பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்கள். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் ஒன்றுமில்லை. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை எத்தனை அழகாக சொல்லுகிறது பாருங்கள். தன் சொந்த சகோதரனிடத்துல அன்பு கூறுகிறவனிடத்தில் இடறல் இல்லை, இடறலற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்லாமல் அவன் ஒளியில், அதாவது வெளிச்சத்தில் நிலைத்திருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் உயர்ந்தவராய் இருந்தாலும் அவன் நம்மிடத்தில் அன்பு வைத்து நம்மை நேசிக்கிறவராக, நாம் இருக்கிற இடத்திற்கு வந்து நமது ஜெபத்தை கேட்கிறவராக, நமது ஜெபத்தை கேட்டு நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. He is Almighty God. சர்வ வல்லமை பொருந்திய தேவாதி தேவனாய் இருக்கிறவர் தான் சிருஷ்டித்த மனிதனிடத்தில் அன்பு கூறும்படி நம்மை தேடி வந்து நமது ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கிறார். அந்த தேவன் சொல்லுகிறார், நீங்கள் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாயிருங்கள். சகோதரனிடத்தில் அன்பாருங்க, ஒரு சபையில் இருக்கிற விசுவாசிகளிடத்தில் அன்பாருங்க, கூடுமானால் எல்லாரிடத்திலும் என்ன பண்ணுங்க, ஐக்கியமாயிருக்க நாடுங்க. தேவன் அன்பை அங்கு விதைக்கிறதை பார்க்கிறோம். அப்படி எவர்களெல்லாம் தேவனுடைய வார்த்தையின்படி தன் சகோதரனிடத்துல அன்பு கூறுகிறார்களோ அவர்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வெளிச்சத்துல நிலைத்திருக்கிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். நான் யோசித்து பார்க்கிறேன், எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பரிசுத்த வேதாகமத்தை தேவன் எழுதியிருக்கிறார். அதை எழுதும் பொழுதே இந்த பூமியில மனிதர்கள் எப்படிலாம் இருப்பார்கள் என்பதை அறிந்து எழுதியிருக்கிறார். உண்மையாகவே எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி 3 பேர். அவங்க அப்பா அம்மா அழகாக சொத்தை பிரிச்சு அண்ணனுக்கு இது, தம்பிக்கு இது, கடைசிக்காரனுக்கு இது அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. ஆனா பாருங்க, அந்த அண்ணனும் நடுவில் உள்ள தம்பியை சேர்ந்து கொண்டு கடைசி தம்பிய அப்படி குடும்பத்தை விட்டே ஒதுக்கிட்டாங்க. அவர்கிட்ட பேச மாட்டோம், அவருக்கு உதவி செய்ய மாட்டோம், அவர்கிட்ட எந்த கான்டாக்டும் வைக்க மாட்டோம்.
என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா ஒரு சாதாரண பிரச்சனை. அதாவது அவங்க அம்மா மரிக்கும் போது அவங்க கழுத்துல போட்டிருந்த அந்த தாலி செயின், அதை மூத்தவரும் நடுவில் உள்ளவரும் என்ன சொல்றாங்க, அதை எங்க கிட்ட தந்துட்டு நாங்க சொல்றபடி கேட்டு நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. ஐயா, ஒரு தாலி செயின் மிஞ்சி போனா எத்தனை, ஒரு 3 லட்சம் ரூபாய் இருக்குமா? ஆனா அந்த அண்ணனும் தம்பியும் பாருங்க, ஆலயங்களுக்கு நல்லா டொனேஷன் கொடுக்குறாங்க, மிஷினரி ஊழியங்களுக்கு தாங்குறாங்க. ஒரு வருஷம் அந்த அண்ணனும் தம்பியும் ஊழியங்களுக்குன்னு கொடுக்குற பணத்தை கணக்கு பண்ணாலே 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்காங்க. அப்போ கூட பிறந்த தம்பிக்கு ஒரு தாலி செயினை விட்டு கொடுக்கறதுல விருப்பம் இல்லாம அவரை அப்படியே ஒதுக்கிட்டாங்க. யோசித்து பாருங்க. இப்போ இவங்க சொல்றாங்க, நாங்க தேவனிடத்தில் அன்பா இருக்கிறோம், ஆலயங்களுக்கு பணம் கொடுக்கிறோம், காணிக்கை கொடுக்கிறோம், மிஷினரிகளை தாங்குறோம். ஆண்டவர் சொல்றாரு, உன் சொந்த சகோதரனிடத்துல நீ அன்பு கூறலைன்னா இருளில் இருக்கிறாய், நீ பொய்யனாய் இருக்கிறாய். அப்ப சகோதரனிடத்துல அன்பு கூறுகிறது தான் வெளிச்சத்தில் இருக்கிறதற்கு அடையாளம் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை ஆராதிக்கிற உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறீர்களா? வெளிச்சத்தில் இருக்கிறீர்களா? அப்படியானால் உங்களுக்கு இடரலே இல்லாத ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை கிடைக்கும். ஆகவே தயவு செய்து உங்க சகோதரர்களை பகைக்காதீங்க, உங்க சகோதரிகளை பகைக்காதீங்க, உங்க ஆவிக்குரிய சகோதரர்களையும் நீங்க பகைக்காம அன்பு செலுத்துங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கேட்கிறேன். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை வெளிச்சத்தில் இருக்கும்படி அழைத்திருக்கிறீர். நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கும்படி உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆனால் எந்த விதத்திலும் ஆண்டவரே, உம்மை விட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றி வீணராய் போய்விடாதபடி உமது கிருபையினால் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் ஒளியில் இருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். God bless you.